வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா வெற்றிக்கா வலை வந்து விரிக்கப்பட்ட நாள், சரிங்களா? விரித்த ஒரு அரை மணி நேரத்தில் அதுக்கு மேலே நம்மளுடைய பட்டு புழுக்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? அப்போ வந்து நம்ம வலை விரித்த நேரம் வந்து மிக சரியான நேரம்னு நான் சொல்லுவேன். அதாவது பட்டுப்புழு பருவத்துக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, அதை எப்படி கண்டறியறதுன்றதை, பருவத்துக்கு வரக்கூடியதை எப்படி கண்டறிய வேண்டியதுன்றதை நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். வந்ததை அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் அப்படின்னா, அடுத்த சில மணி நேரங்களுக்கு அடுத்தே பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே வந்து நூல் மாதிரி விட ஆரம்பிக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆஸ் விட ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஆஸ் விட ஆரம்பித்த உடனே நம்ம என்ன செய்யணும்னா, தாமதப்படுத்தாமல் உடனே நம்ம வந்து கொடுக்க வலை விரிக்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? ஒரு சில புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கும். அதாவது இலையிலே வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, நெற்றிக்காய் வலைகளை வந்து நம்ம வந்து விரிக்க ஆரம்பிச்சிடணும் நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம விரிக்கணும். இதில் பார்த்திங்கன்னா அந்த வெற்றிக்காய் வலை வந்து நெம்பவே இதில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய அனுபவங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். அது எந்த மாதிரி அனுபவங்கள் அப்படின்னா, வெற்றிக்காய் வலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கணும், ரொம்பவும் விரித்து வச்சிடக்கூடாது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஷெட்டுக்குள்ளே வேறு எதுவும் புழு வந்து கீழே விழுந்திருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுக்கு அடுத்த நாள் 17/7/2024, சரிங்களா? ஒரு நாள் வந்து நம்ம வலை வச்சதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆவரேஜாக வந்து நம்மளுக்கு அங்கங்கே வந்து கூடுகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு கண்ணுக்கு, சரிங்களா? நல்லா பாருங்கள், தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து கூடுகள் வந்து நம்ம வளர்த்த பட்டு புழுக்கள் வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வலை வைக்கிறதுக்கு தாமதப்படுத்திருந்தோம் அப்படின்னா இந்த கூடுகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இலைக்குள்ளே கட்ட ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாமே அது பார்த்திங்கன்னா இலைக்கூடாக போயிடும். அதை பிரித்து எடுக்கிறதுக்கு தலையும் ஓவராக வலிக்கும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து இந்த தருணத்தை வந்து இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து நேற்று வச்ச வலையில் இன்றைக்கி காலையில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டின கூடு மேலேயும் சில புழுக்கள் வந்து கட்டுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த கூடு மேலே கட்டாமல் இந்த புழுவை வந்து வேறு வேறு இடத்துக்கு ஃப்ரீயாக இருக்கிற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி விட்டுருக்கோம். சரிங்களா? இதை பெரும்பாலும் பண்ண முடியாது, இருந்தாலும் அங்கங்கே தெரிகிறத ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறத நம்ம எடுத்து கொஞ்சம் இப்படி நகர்த்தி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ஆஸ் விட்ட புழுவாக இருந்துச்சு அப்படின்னா அது கட்டுறதுக்கு பகுதி லைட்டாக கட்டுற இருக்கும்போது நம்ம மாற்றி போட முடியாது. கட்ட ஆரம்பித்ததையும் நம்ம மாற்றி போடுறது ரொம்பவே சிரமம். கட்டாமல் கூண்டு மேலே ஏறி நிற்கிறத வேணால் நம்ம வந்து லைட்டாக மாற்றி வைக்கலாம். சரிங்களா? அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வார்ம் Silk worm வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிரும் நண்பர்களே. அதனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இதை எந்த வித டிஸ்டர்புமே நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? அந்த வலையை ஆட்டவோ, சரிங்களா, அந்த கூண்டுக்கு மேலே அந்த ஷேக் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயங்களுமே நம்ம பண்ணக்கூடாது. இதிலிருந்து நம்ம 6 நாள் வந்து நம்ம கவுண்ட் பண்ணி 6 நாள் வரைக்கும் நம்ம அந்த கூடு வந்து இந்த வலையிலிருந்து நம்ம எடுத்துடணும் 6வது நாள். சரிங்களா? 5வது நாளே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? 6 நாள் வரைக்கும் இதுக்கு டைம் நம்மக்கிட்ட அடுத்த ப்ராசஸ். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்த சின்ன புழு இப்போது வேல்யூ ஆடடாக மாறி இருக்குது. இது பேர் தான் வேல்யூ ஆடட் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பராமரிப்பின் மூலம் வந்து இந்த மாதிரி ரிசல்ட்டை நம்ம கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூடுமே பார்த்திங்கன்னா நல்லாவே பிரிவெட்டாகவே கட்டியிருக்கு. ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு ஒரு என்ன சொல்லலாம் அப்படின்னா இப்போ பார்வைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% பக்காவாக இருக்குது கூடு. இன்னும் ஒரு 6 நாள் கழித்து தான் நம்மளுக்கு, ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த கூடோட தன்மை குவாலிட்டி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நம்மளும் பண்ணிடக்கூடாது, வேறு எந்த விலங்கினங்களும் சரி உள்ளே வந்துடக்கூடாது, எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது நண்பர்களே. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பக்காவாக பார்த்துக்கிறணும். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.